பீகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம வந்திருப்பவர் தமிழக வானிலை தனியார் ஆய்வாளரும் வெதர்மருமான திரு PARTHASARATHY அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் சார்.
இதே இரண்டாயிரத்தி பதினஞ்சுனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி டிசம்பர் ஒண்ணு நம்ம மறக்க முடியாத நாள், சென்னையே மிதந்தது. அதே மாதிரி இப்ப டிட்வா புயல்னால பயங்கரமா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. பட் எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா நேற்று அப்படி பெய்யும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நேற்று ஆரஞ்சு அலர்ட், நேற்று ரெட் அலர்ட், இன்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் இன்னைக்கு அது கொஞ்சம் மாற்றமாகி இன்னைக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. ஆஹ் எவ்வளவு நாள் இருக்கும் டிட்வா புயல், எவ்வளவு நாள் மிரட்ட போகுது சென்னையை?
இப்போ மிட்வா புயல் வந்து ஆக்சுவலா நமக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இன்னைக்கு வந்து வலுவிழந்திருக்கு. ஆனா இது வந்து என்னன்னா முன்னாடி சென்னைக்கு ஆஹ் ஆஹ் தென்கிழக்கே ரொம்ப தொலைவுல இருந்தது. சனி சனிக்கிழமையே நம்ம வந்து ஆஹ் இது மழை அதிகமா எதிர்பார்த்தோம் சென்னையில. பட் அது நடக்கல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ வந்து நிறைய அந்த தரை கா வறண்ட காற்று ஊடுருவல் வந்து மத்திய புயலுக்கு மத்தியஸ்தத்துல நிறைய ஊடுருவல் இருந்ததுனால அந்த நீராவியானது மேல் ப மேல் மட்டத்துக்கு வளிமண்டலத்துல போக முடியல. அதனால மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல உருவாகல. உருவாகிய மேகக்கூட்டங்கள் எல்லாமே வந்து தாழ்வு தாழ்வு மேகங்கள், அது எல்லாமே பலவீனமா இருந்தது. ரெண்டாவது என்னன்னா, நமக்கு தமிழகத்தை ஒட்டி உள்ள பகுதிகளில் டிசிஹெச்பின்னு சொல்லுவாங்க, அதாவது டிராபிக்கல் சைக்ளோன் ஹீட் பொட்டன்ஷியல்னு சொல்லுவாங்க. அது வந்து குறைந்தபட்சம் இருபத்தி ஆறு டிகிரிக்கு மேல இருக்கணும் அப்படிங்கிறது தான் சர்வதேச வானிலை ஆளர்களோட கணிப்பு. ஸோ அந்த விஞ்ஞானிகளோட கணிப்பு. ஆனா அதுக்கும் கீழே இருந்ததுனால உங்களுக்கு அந்த நீராவியானது வளிமண்டலத்துக்கு செலுத்துவதற்கு கட வங்கக்கடலால முடியல. ஸோ அதனாலதான் நமக்கு வந்து மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல உருவாகாம நமக்கு சனி ஞாயிறு, அதாவது இருபத்தி ஒன்பது முப்பது வந்து நம்ம எதிர்பார்த்த மழை நமக்கு வந்து சென்னை சென்னை சுத்தி கிடைக்கல. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலை சற்று மாறி இருக்கிறது. அருகே வரும்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக பலவீனம் அடைஞ்சு, அதுக்கப்புறம் இப்போ கா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் பலவீனம் அடைஞ்சு, இதனோட சர்க்குலேஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதனுடைய சுழற்சி வந்து மிகவும் ஆஹ் ஒரு ஈரப்பதம் மிகுந்த சுழற்சியாக மாறியது இன்னைக்கு. ஸோ அதனாலதான் உங்களுக்கு வந்து அந்த மழை வந்து அதிக அளவுல மேகமூட்டங்கள் உருவாகி நமக்கு இந்த இந்த மூன்று நான்கு மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை தரக்கூடிய அளவுக்கு வந்து மேகக்கூட்டங்கள் உருவாகி இருக்குது. ஸோ இந்த டெப்ரெஷன் அப்படின்ற இந்த சிஸ்டம் வந்து இன்னும் அடுத்த ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிடையும் வலுவு இழக்கும். ஸோ அந்த வலுவிழக்கும் போது அது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து திரும்பவும் மேக இடி மேகங்கள் உருவாகும். இப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா மழை மேகங்கள் உருவாச்சு, இடி மேகங்கள் இல்லை.
ஸோ அது வந்து பலவீனமாகும் போது இடிமேகங்கள் உருவாகும். இடிமேகங்கள் உருவாகும் போது அவ்வப்போதான மழை, அதாவது தொடர் மழை இல்லாமல் அவ்வப்போது வந்து மழை பெய்து ஒன்று ரெண்டு முறை அந்த மாதிரி போகும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் தேதி மாலை வரை நமக்கு வந்து இந்த மழைக்கான வாய்ப்பு இந்த நான்கு மாவட்டங்கள்ல இருக்கு. அதே மாதிரி நாளைக்கு மதியத்துக்கு மேல வேலூர், ராணிப்பேட்டை அப்படின்ற அந்த உள் மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, திருவண்ணாமலை இந்த பகுதிகள், அப்புறம் பாண்டிச்சேரி வரை, விழுப்புரம் பாண்டிச்சேரி வரை அது விரிவடைவதற்கான வாய்ப்புகள் இரண்டாம் தேதி மதியத்துக்கு மேல இருக்கு. ஸோ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல பாத்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த திருவள்ளூர் மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல கனமழை பெய்யும். ஆஹ் இதுக்கு வந்து மிக கனமழை, அதிக கனமழை அந்த லெவலுக்கு நான் போக விரும்பல. பட் கனமழைக்கான வாய்ப்பு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிப்பீட் ஆகணும் அந்த பயம் எல்லாருமே மழை பெஞ்சாலே இப்ப எல்லாருமே உடனே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நிலைமைக்கு வருமானா இல்ல ஓரளவு சேஃபர் அப்படிதான் இருக்குமா?
இல்ல, அந்த அளவுக்கு வராம தெரியல. அப்போ வந்து இருந்த சூழ்நிலை வேற. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வடகிழக்கு திசையிலேருந்து ஒரு ஒரு தன்மையான காற்று, அப்புறம் கிழக்கு திசையிலேருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பத காற்று, இது ரெண்டும் வந்து ஆஹ் மர்ஜ் ஆகி உங்களுக்கு வந்து சென்னைக்கு வடக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த இரண்டு காற்றும் சேரும் இடமாக மாறியது. அந்த இடத்துல ரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அது வந்து வறண்ட காற்றும் ஈரக்காற்றும் சேரக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் வந்து கரெக்டா பாத்தீங்கன்னா சென்னைக்கு வடக்கு பகுதியில கரெக்டா அந்த அது வந்து அந்த மர்ஜ் ஆச்சு. ஸோ அந்த டைம் அதுவும் மர்ஜ் ஆன அந்த இரண்டு வகை காற்றுமே என்ன ஆச்சுன்னா நே நீண்ட நேரம் வந்து அது தொடர்புலயே இருந்தது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நான் நவம்பர் முப்பது இரவில இருந்தே பாத்தீங்கன்னா அந்த தொடர்பு இருந்து டிசம்பர் ஒன்று நள்ளிரவு வரைக்கும் அந்த அந்த தொடர்பு இருந்துட்டே இருந்தது. ஸோ அதனாலதான் அந்த நீண்ட நேர தொடர்பு இருந்ததுனாலதான் மேகக்கூட்டங்கள் ரொம்பவும் வேகமாக உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிச்சு. இப்ப அந்த சூழ்நிலை இல்லை. அந்த சூழ்நிலை இல்லை அப்படின்னா இந்த சிஸ்டம் வந்து படிப்படியா நமக்கு வந்து இப்போ வலு இழந்துகிட்டே வருது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா விட்டு விட்டு பெய்யும் மழை. இப்போ ஒரு ஸ்டேஜ்ல இன்னொரு ஸ்டேஜுக்கு வந்து சிஸ்டம் வந்திருக்கு, வலுவிழந்திருக்கு அப்படின்னா நமக்கு திரும்ப ஒரு சுழற்சி வந்து வரணும். அந்த காற்றின் சுழற்சி திரும்பியும் வந்தா மட்டும்தான் திரும்பவும் மேகக்கூட்டங்கள் உருவாகும். சோ அப்போ வந்து மேகக்கூட்டங்கள் உருவாகி மழை பெய்யுது. சற்று அந்த மேகக்கூட்டங்கள் வலுவிழந்த உடனே மறுபடியும் இன்னொரு சுழற்சி வரும்போது திரும்பவும் மேகக்கூட்டங்கள் உருவாகணும். ஸோ இப்படிதான் நமக்கு மழை வருமே தவிர தொடர் மழையாக அப்ப இருந்த மாதிரி இருக்கிறதுக்கு இப்போ வாய்ப்பு இல்லை.
இப்ப சென்னை குறிப்பா தமிழகம் வந்து என்இஎம்ல நார்த் ஈஸ்ட் மான்சூன்ல எந்த அளவுல இருக்கு? டெபிசிட்ல இருக்கா இல்ல நம்ம சஃபிஷியன்ட்ல இருக்கோமா, எப்படி இருக்கு?
இந்த தமிழகம், ஒட்டுமொத்த தமிழகம் பொறுத்த வரைக்கும் இயல்பான நிலையில தான் இருக்கு. பட் வட தொண்டை மண்டலங்கள் மாவட்டங்கள் இந்த இதுல மட்டும்தான் கொஞ்சம் டெபிசிட்ல இருக்கு. அதுவும் இந்த நான்கு மாவட்டங்கள் வந்து மிகப்பெரிய பற்றாக்குறையில இருக்கு. இருபத்தஞ்சு சதவீதம் முப்பது சதவீத பற்றாக்குறைகள்லாம் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய டெபிசிட்ஸ் இருக்கு.
பட் இது வந்து என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு மழை வர வேண்டிய நேரங்கள்ல மழை வர வராமல் போனது பல தருணங்கள். இப்போ நவம்பர் மிடில்லையே நடுவுலயே பாத்தீங்கன்னா வந்து ஒரு மழை வர வர வேண்டி இருந்தது. அது வந்து மூன்றாவது வாரத்துல அது எதிர்பார்த்தோம், அது வரல. ஸோ அப்பயும் வந்து நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த புயல் வந்தபோது நமக்கு மிஸ் ஆச்சு. இப்போ இந்த புயல் வலுவிழக்கும் போது இப்போது மழை வந்து நமக்கு அதிகமா பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. பட் இது எப்படி இருந்தாலும் அந்த பற்றாக்குறையை பூர்த்தி செய்யுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா நாளைக்கு இர மாலை வரைக்கும் தான் நமக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து படிப்படியா மழை குறையும். பட் நான் ஏற்கனவே இன்னொரு அலைவரிசையில நான் சொன்னது போல நான்காம் தேதி வரை நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த சிஸ்டம் வந்து வலுவிழந்து கரையை கடந்து அரபிக்கடலுக்கு போக போகுது. ஸோ இது அரபிக்கடலுக்கு இரண்டாம் தேதி இல்ல மூன்றாம் தேதி காலை போகும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி போகும்போது தொடர்ச்சி இதை தொடர்ந்து கிழக்கு திசை காற்று வந்து ஊடுருவும். இப்போ வந்து வடமேற்கு திசையிலேருந்து நமக்கு காற்று வருது. இது அரபிக்கடலுக்கு போகும்போது நமக்கு வந்து கிழக்கு திசை காற்று உள்ள வரும். அப்படி வரும்போது ஒரு நான்காம் தேதி வரை நமக்கு மழை தொடரும். ஆனா பெருமழை இருக்காது. நாளை ம மதியம் வரை நமக்கு பெருமழைக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மழையோட அளவு வந்து படிப்படியா குறைஞ்சு அவ்வப்போது பெய்யும் மழை, இப்ப இரவு நேரங்கள்ல காலை நேரங்கள்ல ஒரு வெப்பசலன மழை வருது இல்லையா, அது மாதிரியான மழை வந்து நான்காம் தேதி வரை நமக்கு தொடர்றதுக்கு வாய்ப்பு.
இப்ப நீங்க டெபிசிட் வேற சொல்றீங்க. இப்ப இந்த சிஸ்டம் நான்காம் தேதி அரேபியன் சீ போன அதுக்கப்புறம் அடுத்தது எப்ப வரப்போகுது? மழைக்கான நாட்கள் எப்ப இருக்கு டிசம்பர் மாதத்துல?
ஆஹ் அது எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு. ஏன்னா டிசம்பர் அப்படிங்கிற ஒரு மாசம் வந்து எப்படின்னா நமக்கு வந்து ஒரு லக்கு தான். இப்ப நமக்கு டிசம்பர்ல நல்லா மழை பெஞ்சிருக்கு, நமக்கு அந்த வரலாறுலாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. பட் நவம்பர் தான் நமக்கு நீராதாரம் பெருகக்கூடிய ஒரு ஒரு மாதம். ஸோ அந்த மாதமே நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. இப்போ டிசம்பர் எப்படின்னா நமக்கு வந்தா லக்கு. ஸோ அந்த மாதிரி தான். இப்போ ஒரு எம்ஜேஓன்ற ஒரு நிகழ்வு வந்து இந்திய பெருங்கடல்ல ஆஹ் இன்னொரு பதினஞ்சு நாள்ல உள்ள வரா மாதிரி ஒரு சான்ஸ் இருக்கு. பட் அப்படி வந்தா மூன்றாவது வாரத்துல ஒரு சில மழைக்கான பதிவுகளுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அது வந்து எந்த அளவுக்கு இருக்கும்ன்றது இப்ப சொல்ல முடியாது. அது இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு அடுத்த ரெண்டு நாள் புயல் வந்து என்ன பண்ண போகுதுன்றதே நம்மளால கரெக்டா சொல்ல முடியல. ஏன்னா வந்தது கடைசியா பாத்தீங்கன்னா மழை வரல. ஸோ புயல் டிட்வா புயல் வந்தது. ஆனால் அது வலுவிழக்கும் போது நமக்கு இப்ப மழை வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வந்து நமக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ அப்போ நம்ம அந்த தேதியை நெருங்கும் போதுதான் அது உறுதியா சொல்ல முடியும். மூன்றாவது வாரத்துல மழை இருக்கா மாதிரி தெரியுது. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல.
அப்ப அந்த எம்ஜிஓ வரல, நீங்க சொன்ன மாதிரி டிசம்பர்ல அந்த மூன்றாவது வாரத்துல அந்த இதுல வரல அப்படின்னா என்இஎம் முடிய போகுதுன்னு அர்த்தமா இல்ல எப்படி?
இல்ல, ஆல்மோஸ்ட் முடிஞ்ச மாதிரி தான் இது கணக்கு ஆக்சுவலா. இப்போ டிசம்பர் என்ன நமக்கு என்ன மழை வந்தாலும் அது போனஸ் மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஆஹ் மூன்றாவது வாரத்துல வர எம்ஜேஓ பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு முக்காவாசி இந்த டிசம்பர்ல வரக்கூடிய எம்ஜேஓ வந்து கண்டிப்பா வந்து தெற்கு தென் துருவம் சொல்லுவோம், சதர்ன் ஹெமிஸ்பியர், அவங்களுக்கு தான் ஃபேவரபுளா இருக்கும். நார்தர்ன் ஹெமிஸ்பியருக்கு ஃபேவரபுளா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி டிசம்பர்ல வர மழை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மழையா தான் இருக்கும், தொடர் மழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அது அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் வந்து டிசம்பர்ல எப்பவுமே நடக்கும். அது அந்த ஒரு நாள் மழையில நமக்கு எவ்வளவு மழை வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு வந்து என்ன எந்த அளவுக்கு நமக்கு ஒரு லாப லாபகரமாக ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியும். அதனால டிசம்பருங்கிறது நம்ம எடுத்து கணக்குல எடுத்துக்க முடியாது, வர வரைக்கும் லாபம், அவ்வளவுதான்.
ஸோ டெபிசிட்டா தான் அந்த என்இஎம் முடிய போதா தமிழகத்துக்கு, குறிப்பா சென்னைக்கும்?
தமிழகத்துக்கு டெபிசிட் வராது. ஏன்னா ஆல்ரெடி தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் கிராஸ் பண்ணிட்டோம். நவம்பர்ல வந்து நமக்கு தேவை வந்து நான் அக்டோபர் நவம்பர்ல முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு தான் இயல்பான நிலை. பட் நம்ம அந்த அந்த நிலையை கிராஸ் பண்ணியாச்சு. இன்னொரு ஏழு எட்டு சென்டிமீட்டர் வந்துருச்சுன்னா வந்து அது பூர்த்தி ஆயிடும். பட் then மாவட்டங்கள்ல எல்லாம் வந்து நான்காம் தேதிக்கு பிறகு மழை திரும்பவும் வரத்துக்கு மேற்கு திசை மாவட்டங்கள், இந்த கொங்கு மண்டலம், இங்கெல்லாம் நான்காம் தேதிக்கு மேல வந்து மழை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வரும்போதே ஓரளவுக்கு நாற்பது சென்டிமீட்டர் கிட்ட நெருங்கிடும். அப்ப நாற்பது சென்டிமீட்டர் தமிழகத்துக்கு அப்படின்னு ஆவரேஜா பண்ணும்போது பாத்தீங்கன்னா சராசரியாக அது வந்து இயல்பு நிலை தான். பட் டெபிசிட் எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த நான்கு நான்கு ஐந்து மாவட்டங்கள்ல தான் மிகப்பெரிய பற்றாக்குறையா இருக்கும். ஸோ இதுதான் பூர்த்தி செய்யறதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு மழை வரும் டிசம்பர்ல அப்படின்னு பார்க்கலாம். அந்த மூன்றாவது வார மழை தான் அதுக்கு நமக்கு கை கொடுக்குற மாதிரி இருந்தா நல்லது. இல்லைன்னா வந்து நமக்கு பற்றாக்குறையா தான் முடியும்.
இன்னொன்னு, இந்த வடமேற்கு பருவமழை என்இஎம் வந்து கணிக்கிறது கஷ்டமா? ஏன்னா இன்னைக்கே நம்ம பார்த்துருப்போம், என்னைக்கு நீங்க லீவ் விடலையோ, இன்னைக்கு எல்லா ஸ்கூலும் திறந்துருந்தது, ஆனா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, நாளைக்கு தான் லீவு அறிவிச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இந்த என்இஎம் கணிக்கிறது ரொம்ப கஷ்டமா compare to south west monsoon?
இல்ல, சவுத் வெஸ்ட் மான்சூன் அப்படிங்கிறது ஒரு ப்ராப்பரான ஒரு மான்சூன். அது எப்படின்னா வந்து எப்பவுமே வந்து உலக அளவுல பாத்தீங்கன்னா வந்து எல்லாருமே சொல்றது என்னன்னா, ஒரு மான்சூன் அப்படிங்கிறது கடல்ல இருந்து ஆரம்பிச்சு நிலத்துக்கு வரக்கூடியது. அதாவது கடல் காற்று அந்த கடல் ஈரப்பதத்தை உறிஞ்சு நிலப்பகுதிகளுக்கு மழையாக கொடுக்கறது தான் வந்து ஒரு ஒரு மான்சூனோட கரெக்டான ஒரு டைனாமிக்ஸ். பட் நமக்கு வர மான்சூன் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வடதுருவ காற்றும் தென் துருவ காற்றும் பாத்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலத்துல வந்து வட இந்தியாவில இருக்கும். அது சந்திக்கின்ற இடம் வட துருவத்திலேருந்து தென் துருவத்துக்கு போற காத்து ரெண்டுமே சந்திக்கிற இடம் வந்து வட இந்தியா, வடகிழக்கு இந்தியா, அந்த அந்த லெவல்ல தான் ரன் ஆகும். அதை நோக்கி தான் இந்த மேக கூட்டங்கள் நகரும். அப்படி நகரும் போதுதான் நமக்கு வந்து அந்த தென்மேற்கு பருவமழையில வந்து பல மாநிலங்களுக்கு மழை வருது. ஆனா இதே பாத்தீங்கன்னா அந்த சந்திக்கின்ற அந்த இரண்டு காற்றோடைய அந்த நிலை பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாசத்துல கீழே இறங்கி வரும். இது கீழே இறங்கி வரும்போது இது நமக்கு அருகில் தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு அருகில வரும்போது நமக்கு அந்த வடகிழக்கு பருவமழை அப்ப வந்து காற்றின் விசை மாறுது, மாறி நம்மை நோக்கி காத்து வருது. இப்ப எப்படி நம்ம கிட்டே இருந்து காத்து வந்து தென்மேற்கு திசையிலேருந்து போச்சோ, நமக்கு இந்த அக்டோபர் மாசத்துல வடகிழக்குல இருந்து நமக்கு வருது. ஏன்னா அந்த சந்திக்கின்ற அந்த இரண்டு துருவ காற்றும் வந்து அதனோட நிலை வந்து பதினஞ்சு டிகிரி நார்த் லாட்டிடியூட் சொல்லக்கூடிய தெற்கு ஆந்திரா வரைக்கும் இறங்கிடும். ஸோ அப்படி இறங்கும் போது இதை நோக்கி வரும்போது நமக்கு இந்த பருவமழை, அதாவது வடகிழக்கு பருவமழைங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது இதோடைய நேச்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒண்ணு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், புயல்கள் இப்படி உருவாகி நமக்கு சாதகமான ஒரு இடத்துக்கு வரும்போதுதான் நமக்கு அந்த மழை வரும். ஸோ இது வந்து ஒரு லோ ப்ரெஷர் சிஸ்டம் வந்து டிரைவ் பண்ற ஒரு மான்சூன் சீசன், மான்சூன் தான் நார்த் ஈஸ்ட் மான்சூன். இது வந்து கரெக்டான இடத்துல அந்த லோ ப்ரெஷர்ஸ் உருவாகி கரெக்டான ஒரு ட்ரஃப் வந்து அந்த ட்ரஃப் நம்ம மேல விழும்போது இது எல்லாம் நமக்கு சாத்தியமா வரணும், நமக்கு சாதகமாக வர வேண்டும். அப்போதான் நமக்கு வந்து மழை வரும். இல்லாட்டி வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ரெண்டு இடங்கள் மிஸ் ஆகும்போது அப்போ வந்து அங்க பற்றாக்குறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இது வந்து ஒரு டிபிக்கல் மான்சூன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனாலதான் நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட் மான்சூன்ல பாத்தீங்கன்னா நமக்கு எப்பவுமே வந்து ஃபெயிலியர்ஸ் அதிகமா இருக்கு. காரணமே அதுதான்.